ஜெர்மனியில் நள்ளிரவில் நடந்த ப*ங்க*ரம், வீடொன்றுக்குள் புகுந்து பெண்ணை காப்பாற்றிய அதிரடி படையினர். ஜெர்மனியில் அதிரடி படையினர் மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பின் போது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆஸ்டல் கிரீஸ் மாவட்டத்திற்குட்பட்ட ஆலன் பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நேற்றிரவு ஆயுதங்களுடன் பெண் ஒருவரை அச்சுறுத்திய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இதுகுறித்த தகவல் அறிந்த போலீசார் ஆயுதமேந்திய சிறப்பு படை கொண்ட குழுவினால் வீடு முற்றுகையிடப்பட்டது. வீட்டுக்குள் பெண்ணொருவரை கொலை செய்யப் போவதாக அச்சுறுத்திய நபரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரின் கையில் துப்பாக்கி மற்றும் கூரிய ஆயுதங்கள் இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். சிறப்பு முற்றுகையின் போது இளம் பெண் மீட்கப்பட்டதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபருக்கும் உளநல மருத்துவர்கள் பரிசோதனை மேற்கொண்டனர். இதன்போது எந்தவொரு நபருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் போலீஸ் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரின் வீட்டினை சுற்றி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் மகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.